Hi friends, welcome to Kavidass samyal. இன்றைக்கி சத்து மாவு தாங்க அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்த்தலாம். பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, பச்சை பயிறு, பொட்டுக்கடலை, இருபது ஏலக்காய், ராகி, கம்பு, அரிசி, சம்பா கோதுமை. இது எல்லாமே சம அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பாதாமையும் முந்திரியும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. ராகி வந்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நல்லா டார்க் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கம்பையும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை வந்து எடுத்துருக்கேங்க. வேர்க்கடலையை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சம்பா கோதுமையை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிருங்க. இது கூட அரிசி வந்து சேர்த்திக்க போகிறேங்க. நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அரிசி தான். இது வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். அரிசி வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். பச்சை பயிறு, பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. ஏலக்காயில் அதோடய சீட்ஸை மட்டும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு பாதாமையும் முந்திரியும் மட்டும் தனியாக வந்து அரைச்சிக்க போகிறேங்க. இது கூடயே மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி அரையாது. அதனால் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த ரெண்டை மட்டும் தனியாக அரைச்சிட்டு அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு ரெண்டு டைம் கூட நம்ம போட்டு மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பவுட்ரு ஆகிடுச்சு. இந்த சத்து மாவு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க. நம்ம கடையில் வாங்குகிற சத்து மாவுக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இது கூட நான் பாதாமையும் முந்திரியும் தனியாக வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அது ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. சிக்ஸ் மந்த் ஆனாலும் நீங்கள் வெளியவே வைக்கலாம், கெடவே கெடாது. நமக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் சத்து மாவு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதிலே வந்து லட்டு மாதிரி பிடிச்சிடலாங்க. சாப்பிடவும் டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். நான் இந்த சத்து மாவில் இப்போ வந்து பால் மாதிரி வந்து எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸ்வீட்டுக்கு நான் வந்து கரும்பு சர்க்கரை வந்து சேர்த்திக்க போகிறேங்க. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரு ஜாரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சத்து மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கரும்பு சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்குங்க. நெய் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா பால் மாதிரி வருங்க. நெய் நெய்யும் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஹெல்த்தியான சத்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.